காலை உணவு திட்டம் நகர்ப்புறங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவாக்கம். சென்னையில் வரும் 26ஆம் தேதி தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் MK Stalin. கல்வியை வளர்க்கும் காலை உணவு திட்டம் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக திகழ்வதாகவும் பெருமிதம். காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்யும் போதெல்லாம் பள்ளி குழந்தைகளின் வயிறு நிறைகிறது, அறிவு வளர்கிறது, பெற்றோரின் மனதில் மகிழ்ச்சி புன்னகை மலர்கிறது என முதலமைச்சர் MK Stalin நெகிழ்ச்சி. வங்கக்கடலில் நாளை உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. 29ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுச்சேரியில் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். ராஜஸ்தானில் அரசு பள்ளிகளில் உள்ள பாழடைந்த 86,000 வகுப்பறைகளை பயன்படுத்த தடை. 7 மாணவர்கள் உயிரிழந்ததை அடுத்து மாநில உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அமெரிக்காவிற்கான தபால் சேவை வருகிற 25ஆம் தேதி முதல் தற்காலிகமாக நிறுத்தம். இந்தியா மீது வர்த்தக போரை அமெரிக்கா தொடங்கியுள்ள நிலையில் ஒன்றிய அரசு நடவடிக்கை. பதவி பறிப்பு மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் இடம்பெற மாட்டோம் என திரிணாமுல், சமாஜ்வாதி கட்சிகள் அறிவிப்பு. கூட்டுக்குழுவில் எதிர்க்கட்சிகளின் கோரிக்கைகள் புறக்கணிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு. விவசாயிகளுக்கு இந்த ஆண்டு 17,000 கோடி ரூபாய் பயிர்க்கடன்கள் வழங்கப்பட்டுள்ளது. 3,000 கோடி கால்நடை வளர்ப்பு கடன்கள் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு தகவல். கேழ்வரகு உற்பத்தி திறனில் இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடம் வகிப்பதாக பெருமிதம். 111 ஆண்டுகள் பழமையான பழைய பாம்பன் பாலத்தை அகற்ற டெண்டர் அறிவிப்பு. தனியார் நிறுவனங்களுக்கு இந்திய ரயில்வே டெண்டர் அறிவிப்பு. இந்தியாவுக்கான புதிய தூதரை அறிவித்தார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ள நிலையில் புதிய தூதர் அறிவிப்பு. உத்தரகாண்டில் மீண்டும் மேக வெடிப்பு ஏற்பட்டதால் மக்கள் அச்சம். கனமழையால் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிப்பு. தண்டவாளத்தில் யானை வந்ததால் நிறுத்தப்பட்ட ரயில். யானை பாதுகாப்பாக வனத்துக்கு சென்ற பின் ரயிலை இயக்கிய ரயில்வே ஊழியருக்கு பாராட்டு. ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டி தங்கம் வென்றது அர்ஜுன் இளவேனில் வாலறிவன் ஜோடி. நடப்பாண்டின் கடைசி கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் தொடரான அமெரிக்க ஓபன் இன்று தொடக்கம். முன்னணி வீரர் வீராங்கனைகள் உற்சாகத்துடன் பங்கேற்பு.
2027ஆம் ஆண்டு உலகக்கோப்பை ஒருநாள் கிரிக்கெட் தொடர் தென்னாப்பிரிக்காவில் 44 போட்டிகளும் ஜிம்பாப்வே, நமீபியாவில் 10 போட்டிகளும் நடைபெறும் என அறிவிப்பு. கேரளா வருகிறார் அர்ஜென்டினா அணியின் கால்பந்து ஜாம்பவான் மெஸ்ஸி. நவம்பரில் நடைபெறும் நட்பு ரீதியிலான போட்டியில் பங்கேற்க உள்ளதாக அறிவிப்பு.